வணக்கம். nammal mudium behappy. இன்றைக்கி கண்ணங்கொழுசாலை மீன், இந்த மீனுக்கு பேர் தாங்க கண்ணங்கொழுசாலை மீன் சொல்லுவோம். மீன் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஈஸியான முறையில் மீன் அவியல் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு. அதுக்கு வந்து இந்த மீனை வந்து ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இதில் வந்து மாங்காய், பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தேவையாக போட்டுக்கோங்க, புளிப்புக்கு தேவையாக மாங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் கம்மியாக கொஞ்சம் திருவிக்கணும், ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது தேங்காய். நான் போடுற அளவு பார்த்துக்கோங்க. பச்சை மிளகா, மாங்காய், தேங்காயில் உள்ளி, சின்ன உள்ளிகள், சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு 4 சின்ன வெங்காயம், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே போட வேண்டாம். இது அது கூட கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு நான் கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. அதையும் இதில் தட்டிட்டு புளி கொஞ்சம் தேவையான, மாங்காய் ஆல்ரெடி போட்டிருக்கனால புளிப்பு ரொம்ப வரும், அதனால் கொஞ்சம் கம்மியாக புளி தண்ணி ஊற்றிக்கிட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணணும். கையாலேயே நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கரண்டி வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா மீன் பிய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு தண்ணி நம்ம ரொம்ப ரொம்ப சேர்க்க மாட்டோம். இவ்வளோத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டு அதில் உப்பு ப்ளஸ் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா அது சூடாகி கொதித்து வரச்சில கட்டி ஆயிரும். இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். வத்தல் பொடி எரிப்புக்கு பார்த்துக்கோங்க, நான் காணாது கூட கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டு. லைட்டாக அந்த வத்தல் பொடி கலக்கிறதுக்காண்டி கரண்டி வச்சு இப்படி தான் கிண்டணும், ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. லைட்டாக கொதி வந்துட்டு பாருங்கள். இப்போது கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மணமான டேஸ்டியான மீன் அவியல் ரெடி. அப்புறம் மீதி இருக்க மீனை வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் உப்பு, வெறும் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொஞ்சமாக மல்லி தூள், இவ்வளோந்தான். ஏன்னா சிலவங்க வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாங்க, நல்லா தான் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் சிக்கன் மசாலா நிலமும் போடுவாங்க. ஆனால் அதுக்கு சிக்கன் டேஸ்ட்டு நம்ம தனியாக கொண்டு வந்துடணும். சிக்கன் டேஸ்ட்டு அது, இது மீன் டேஸ்ட்டு. மீன் டேஸ்ட்டு மீன் மட்டும்தான் இருக்கணும், ஓகேவா? அதனால் நான் இதில் வெறும் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, உப்பு, கொஞ்சமாக மல்லிப்பொடி, தேவைன்னா நீங்கள் பெப்பர் பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெப்பர் பொடி சேர்க்கலை. அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு பிய்யாத அளவுக்கு. நான் இதில் மீன் பொரிப்பேன்னு பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல தான். ஏன்னா எனக்கு வந்து இதில் பொரிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பொரித்து பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் போதும் இதுக்கு. போட்டுட்டு நல்லா வெந்த உடனே அங்கே இங்கேயும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கிட்டால் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு மீன் பொரியல் நமக்கு ரெடி ஆயிரும். இப்படி நீங்கள் மீன் பொரித்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். எல்லோரும் இப்படி தான் பொரிப்பீங்க மோஸ்ட்லி, ஆனாலும் இப்படி பொரிக்காதவங்க இருப்பாங்க, அவங்களுக்காக.
நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றி பொங்க வச்சு பொரிப்போம், அப்படி தான் பொரிச்சிட்டு இருந்தேன். அப்புறமா இங்கே வந்து ரொம்ப அழகாட்டு இருக்கும் இந்த மீன் இப்படி பொரிக்கிறது. அதனால் நான் இதை மாதிரி பொரிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் அவியலும் இந்த பொரிச்ச மீனும் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.